அங்காடி தெரு முதல் அநீதி வரை சமூகம் சார்ந்த சமூகத்தின் விளிம்பு நிலை கதைகளை நெஞ்சில் ஏந்தி கொடுக்கும் படைப்பாளி, உலகெல்லாம் ஊரெல்லாம் உள்ளுக்குள் இருக்கும் அரசியலை சுவாரஸ்யம் குறையாமல் தலைமைச் செயலகம் மூலம் தரமான படைப்பை தந்த இயக்குனர் வசந்த பாலன் அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம்.
அ- அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் டைரக்டராக இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள என்னுடைய ஜேர்னி ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு வருஷம் சக்ஸஸ் ஃபெயிலியர் ஒன்றும் இல்லாமல் போகிறது எல்லாமே பார்த்துட்டேன். ஸோ எல்லாத்தையும் தாண்டி பத்திரிகை எனக்கு தந்த ஆதரவும் அன்பும் மிக பெருசு. ஸோ தேசிய விருதுலேருந்து, மாநில விருதுலேருந்து, ஃபிலிம்ஃபேர்லேருந்து, கேன்ஸ்லேருந்து எல்லாத்தையும் பார்த்து இந்த இருபத்தி ரெண்டு வருஷம் கடந்ததுக்கு பத்திரிகையாளர் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இந்த இருபத்தி ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு படம் தான், ஒரு ஒரு வெப் சீரிஸ். ஏன்னா I love cinema, அவ்வளோதான். இதுக்கு பின்னாடி ஒன்றே ஒன்று தான் இருக்குது. மேடம் ராதிகா மேம் சொல்கிறப்ப சொன்னாங்க, பாலனுக்கு சினிமானா ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சினிமா ஒரு வெப் சீரிஸ் பண்ணுற அந்த கிளாரிட்டி இருக்குன்ட்டு. இன்னும் ஞாபகம் இருக்குது, வெயில் முடிஞ்ச பிறகு சரஸ் சார் வந்து என் கூட படம் பண்ணுங்கன்னு ஒரு செக்கை என் கையில் கொடுத்தாங்க. நான் நிஜமாக செக்கை வாங்காமல், அப்போ என் கையில் அஞ்சு பைசா காசு இல்லை. ஆனால் சத்தியமாக எனக்கு எனக்கு உங்கள்கிட்ட கதை இல்லை சார், கதை யோசிச்சுன்னு நான் சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்கை நான் வாங்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் என் கல்யாணமே ஆச்சு, எங்கள் அப்பா தான் செலவு பண்ணேன். ஸோ டுவர்ட்ஸ் ஒரு சினிமாவை நோக்கி பேஷன் தான். நிஜமாவே நான் காசுக்காக வேலை செய்கிற ஒரு ஆள் கிடையாது. ஏதாவது ஒன்று செய்யணுங்கிற ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட், என் படத்தில் ஏதாவது ஒன்று இருக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் தான் எனக்கு எப்பயுமே ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ப மாட்டீங்க, அங்காடி தெரு ரங்கநாத ஸ்ட்ரீட்டில் ஷூட் பண்ண முடியுமான்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் நான் ஒரு கதையை யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தேன் முட்டாள் மாதிரி. ஆனால் அது நடந்துச்சு. ஒன்று சத்தியமாக நீங்கள் நம்புனீங்கன்னா எப்பயுமே அது நடக்கும். அதை நான் வந்து என் வாழ்நாள் ஃபுல்லாக பார்த்துருக்கேன். சங்கர் சார்ட்ட பார்த்துருக்கேன். அவர் பட்ஜ அவ்வளோ பெரிய பட்ஜெட் அது நடக்கும். எனக்கும் அது நடக்குமானா எனக்கு அங்காடி தெருவில் நடந்துச்சு. வெயிலில் விருதுநகர்லலாம் ஷூட் பண்ண முடியாதுன்னு நண்பன் வரதராஜன் சொன்னான். பண்ணுவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். முதல் முதல்ல கேமரா எடுத்துகிட்டு விருதுநகரில் நான் ஷூட் பண்ணேன். அந்த விஷுவல்ஸ் இன்னும் விருதுநகரை வந்து புதுசாக மலராக மலர்த்தி நிற்குது. ஸோ இப்படி தான் என்னோடய ஜேர்னி. அதனால எனக்கு ஒரு எப்பயுமே எனக்கு வந்து சினிமாங்கிறது முக்கியமான விஷயம். அது டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும், நூறாவது நாள் வால்போஸ்ட் ஓட்டுற வரைக்கும் அந்த படத்தை நானாக சுமந்துட்டு அலைகிற ஒரு ஆளாக தான் நான் எப்பயுமே அந்த சினிமாவில் இருந்திருக்கிறேன், இருப்பேன். இப்படியே என்னை சினிமா இன்னும் வச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களுடைய அன்பால் நான் நினைக்கிறேன். அந்த அன்புக்கு நன்றி.
தலைமைச் செயலகம் ஒரு சடன் ஆஃப் ஆல் ஒரு கோவிட் லாக்டவுன் ஸ்டார்ட் ஆகிறப்ப ராதிகா மேம் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. பாலன், இந்த மாதிரி ஒரு சிஎம் பற்றி ஒரு கதை இருக்குது, நீங்கள் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அந்த கதையை நான் கேட்டேன். கண்டிப்பாக அவங்கள்ட்ட சொன்ன மாதிரி இந்த கதையை பண்ண நம்ம ஊர்லேயே இருக்க முடியாது மேடம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பிறகு அந்த கதையை நான் எழுதி வேணால் நான் என் ஸ்கிரிப்ட் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி உங்கள்கிட்ட சொல்கிறேன், பிடிச்சிருந்தா நம்ம பண்ணலாம் அப்படின்னு நான் சொன்னேன். கிட்டத்தட்ட ஜெயமோகன் அவர் தான், அவர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொன்னேன். அவர் தான் இந்த லைன் சொன்னார். அதிலிருந்து தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணி அவங்ககிட்ட சொன்னேன். ஸோ உடனே அவங்களுக்கு பிடிச்சிருச்சு. அப்போ பக்கத்தில் வந்து அவங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையான்னு சொல் சொல்கிறதுக்கு முன்னாடி சார் சார் சூப்பராக இருக்குது ராதிகா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதான் குட் சைன். அதிலிருந்து இது ஸ்டார்ட் ஆச்சு இந்த ஜேர்னி. அது பிறகு ஜீல சொல்லி ஓகே பண்ணோம். அப்படி தான் இந்த ஜேர்னி, அந்த கதை, இந்த படம் துவங்கிச்சு. ஸோ அந்த படம் துவங்குறப்ப நினச்சேன், ஒரு வெறும் அரசியல் படமாக மட்டும் எல்லாரும் பண்ணுறாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. இந்த அரசியல் படத்தை தாண்டி இந்த படத்தில் வேறு ஒன்று சொல்லணும். எந்த அரசியல் படத்துலையும் சிஎம் கெட்டவர் தான். ஆனால் முதல் முறையாக சிஎம் நல்லவரா கெட்டவரா, அவர் ஊழல் பண்ணியிருக்காரா பண்ணலையா, அது மேட்ரு இல்லை. சிஎம்ங்கிற அந்த போஸ்டில் இருந்துட்டு ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட, ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டாவே ஊழல் செஞ்சவங்கன்னு அர்த்தம் இல்லை. சுமத்தப்பட்ட ஒரு முதல்வரின் அக மன புற சிக்கல்களை இந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட ஒரு சிஎம்மோட அக சிக்கல்களை அவர் என்ன ப்ரெஷரை இந்த பீரியட் ஆஃப் த்ரீ மந்த்ஸ் அனுபவிக்கிறாரு, இதை மட்டும் சொல்லணும்னு நினச்சேன். அவர் நல்லவரா கெட்டவரா எதையுமே சொல்லணும் இல்லை, அதை அப்படியே விட்டுருந்தேன். அவர் ஒரு கதை சொல்வார், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன், கைமூக்குன்னு ஒரு கதை சொல்வார். நாகர்கோயில் பக்கம் தப்பு செஞ்சவங்க நல்லவங்களா கெட்டவங்களா சோதிக்க ஒரு டெஸ்ட் இருக்கு. ஒதி கொதிக்கிற எண்ணெயை கொண்டு வந்து சுசீந்திரம் கோயிலுக்கு முன்னாடி வைப்பாங்க. அந்த கொதிக்கிற எண்ணெய் வெண்ணெய்க்கு எண்ணெய்க்குள்ள ஒரு அனுமார் சிலையை உள்ளே போடுவாங்க. கை வேகாமல் எடுத்துட்டா நல்லவன், கை வெந்துட்டா கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன அவங்களுடைய பேத்தி கேட்கும், கை வேகாமல் எடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சமூகத்தில் நம்ம ஏதாவது ஒரு மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா, இல்லை மக்களுக்கு நல்லது செய்கிறது தான் ஒரு தலைவனுடைய வேலை அப்படின்னு நினச்சோம்னா, அதுதான் தலைவனுடைய காதல் அப்படின்னு நினச்சோம்னா, அதுக்கு சில தப்புகள் பண்ண வேண்டியிருக்குங்கிறதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற அண்டர்லைன். அதை தான் நான் இந்த டீசர்னுடைய உங்களுக்கு தெரியும். நீதினா என்ன? மக்கள் மீது கொண்ட காதல் தான் நீதி. மக்களுக்கு நல்லது செய்யணும்னா, அந்த நீதியை காப்பாற்றணும்னா சில தவறுகள் செய்ய வேண்டியிருக்கும். அந்த தவறுகளுக்கு தப் தண்டனை கூட கிடைக்கும். அதை சட்டம்னு சொல்லணுமே தவிர நீதின்னு சொல்லக்கூடாதுன்னு ஒரு இடத்துல சொல்லியிருப்பேன். இது மாதிரி இந்த படம் முழுக்க அரசியலையும் தாண்டி நிறைய விஷயங்களை எனக்கு பேசுறதுக்கு ஒரு இடம் இருந்துச்சு. நான் எல்லா எல்லா நேரமும் என்னை நான் நினச்சிக்கிற, நான் ரொம்ப ப்ரெஷராக இருக்கிறப்ப நினச்சிருக்க ஒரு இடம் உண்டு. ஸ்ரேயாவும் கிஷோரும் பேசுகிற ஒரு இடம்.
எவ்வளோ ப்ரெஷராக இருக்கிறீங்க, கட்சி என்ன ஆக போகுது, இந்த நாடு என்ன ஆக போகுது, வீடு என்ன ஆக போகுதுன்னு சொல்கிறப்ப அவங்க ஸ்ரேயா சொல்லுவாங்க, மேற்கு தொடர்ச்சி மலை மேலே ஊறுற எறும்பு நினச்சிக்குமா, இந்த மலையவே நான் தான் தூக்கி சுமக்கிறேன்னு, அது மாதிரி இருக்கு நீங்கள் கவலைப்படுறதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அவர் அப்படியே கூர்ந்து பார்ப்பார். அப்போ சொல்லுவாங்க, இத்தனை கொய்யா பிஞ்சை இதில் நாம் சிற்றெரும்பே அப்படின்னு பாரதிதாசனுடைய வரியை சொல்லுவார். அவ்வளோ இந்த மேலே உலகத்துல இருந்து கீழே பார்க்குறப்ப நம்மளாம் எறும்பு மாதிரிங்க. நம்ம எந்த ப்ரெஷரையும் தூக்கி சுமக்க வேண்டிய நம்ம எறும்புன்னு நினைச்ச கணத்துல நம்ம மண்டையில இருக்க எல்லா தலகணமும் கீழே அப்படி அப்படி குப்பை மாதிரி அப்படி விழுந்துரும் அப்படிங்கிற வரியை நான் ஒவ்வொரு நாளும் எனக்கு ப்ரெஷர் வர்றப்பெல்லாம் நினச்சிப்பேன். அப்படி எனக்கு நானே பர்சனலாக சொல்லிக்கிற ஒரு லைன். நிஜமாவே ஜார்க்கண்டில் இருக்கிற பழங்குடியினரை அடிச்சு துரத்தி கற்பழிக்கப்பட்டு வீடுகள் கொளுத்தப்பட்டு அங்கிருந்து ஓடி வர்ற ஒரு பெண்ணுடைய கண்களிலிருந்து தான் இந்த கதை துவங்குகிறது. நான் அது கேட்குறப்ப அந்த லைன் படிக்கிறப்ப எனக்கு தோணுச்சு, காடுன்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு என் வீட்டில் என் பையன்கிட்ட கேட்டேன். அவன் சொன்னான், ஊட்டிக்கு போனோமே டாடி, ரெசார்ட். பா உங்களுக்கெல்லாம் ஊட்டின்னா ஊட்டியில் இருக்கிற ரெசார்ட்டு தான் காடா? காடுன்னா என்னன்னு தெரியாதா? இந்த வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாது? இந்த மாதிரி நிறைய கேள்விகளை இந்த வெப்சீரிஸில் இந்த கேள்விகளை அங்கங்கே தொக்கி நிற்க வச்சிருக்கிறது தான் என்னோட இடம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கேள்விகள் ஏதோ ஒரு விதையை தூச்சுனா அதுவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் சென்று வருகிற ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. எல்லா மாநிலத்துக்குள்ளேயும் நூக்கன் கார்னர் போகிற ஒரு லொக்கேஷன் ஹண்டிங் இருந்துச்சு. அதுக்கு நான் போகிறப்ப தான் எனக்கு தெரிஞ்சுச்சு, தமிழ்நாடு டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் அவ்வளோ முன்னேறி இருக்கு. ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து மெடிக்கல்ல இருந்து ரோடுல இருந்து அவ்வளோ முன்னேறி இருக்கு. ஜார்க்கண்ட்லாம் ஒரு ஒரு பெட்ரோல் பங்கில் பார்த்தேன், ஒரு ஒரு டாக்டர் உட்கார்ந்துருக்கிறார். ஒரு டேபிளை விரிச்சு நம்ம ஊரில் லாட்ரி டிக்கெட் விற்கிற மாதிரி மாத்திரையை பத்து மாத்திரையை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. நான் பீகாரில் ஒரு இடத்துல ஒரு வில்லேஜில் கேட்டேன், ஒரு சமூக ஆர்வலர்கிட்ட கேட்டேன், அப்போ என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கிறேன் அப்படின்ட்டு. ஒரு பொண்ணு ஒரு அண்ணன் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கான். அவங்க வீட்டில் இருக்க எல்லா ஆம்பளைங்களும் அந்த பொண்ணை வந்து பலாத்காரம் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து இப்படி பலாத்காரம் பண்ணிட்டாங்க, என்ன செய்யறதுன்னு கேட்டுச்சான். இப்படி ஒரு இடத்துல தான் இந்தியாவில் இருக்கிற வேற எல்லா மாநிலங்களும் இருக்கிற சமூக நீதி அரசியல் இருக்கிறது. நான் நம்ம ஊர்ல ஒரு வயசான பாட்டியை போய் கிராமத்துல போட்டோ எடுத்தா, ஏய் எடுவட்ட நாய் அங்கிட்டு போடா இப்படின்னு சொல்ற இடத்துல எந்த அரசியல் கட்சின்னு சொல்லுங்க, அதையும் தாண்டி ஐம்பது ஆண்டு காலம் நம்மளை தமிழ்நாட்டில் வழி நடத்தின பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய அரசியல் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு.
பிறந்த குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கிறதுல இருந்து ஒருவன் சா செத்து போகிற வரைக்கும் அவன் வளர்வதற்கான சட்டங்களை இந்த அரசாங்கம் வகுத்திருக்கு.
நாலு மணிக்கு ஆரம்பிக்க மாட்டேங்கிறாங்க. நான் ஒரு ஆறரை மணி ஸ்டேஷன் வரேன்னு சொன்னேன்.
அடுத்து அந்த பதவிக்கு யார் வந்தாலும் சரி வராட்டிலும் சரி, ஒவ்வொருத்தருக்குமான ஒரு அரசியல் பாதுகாப்பை ஒரு அரசாங்கம் வழங்கியிருக்குன்னு தோணுச்சு. என்ன ஊழல் இருந்தாலும் இந்த அரசாங்கம் இதை வழங்கியிருக்குன்னு எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இன்னும் இந்த பொலிட்டிக்கலுக்குள்ள இந்த அரசியலை கூர்ந்து பார்க்குறப்ப இந்த உலகத்திலேயே ஜனநாயகத்தை விட சிறந்த ஆட்சி முறை எதுவும் இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. ஜனநாயகத்தை கட்டமைக்கணும்னா ஊழல் நிறைந்ததாக தான் இருக்கும். ஆனால் மக்களுக்கு நலன் போய் சேரும். எப்படி நலன் போய் சேரும்? எதிர்கட்சி ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த கட்டமைப்பு தான், இந்த கட்டமைப்பை தான் நம்ம ஒவ்வொரு முறையும் தவற விடாம காப்பாற்றிக்கணும். ஜெயிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, எதிர்கட்சியை உட்கார வைக்கிறவங்களும் சேர்த்து ஓட்டு போடணுங்கிற இந்த அரசியலை ஒரு படம் சின்னதாக பேசினா போதும், ஒரு வெப்சீரிஸ் சின்னதாக பேசினா போதும், ஒரு ஒரு லாங்குவேஜ் பேசினா போதும், நம்ம இருக்கிற பத்திரிகைகள், கலை, அலை, இலக்கியம் எல்லாமும் சேர்ந்து ஒரு மனுஷனை பொலிட்டிசைஸ் ஆக்கிட்டாவே அவன் ஒரு கட்டத்தில் போய் நிற்பான். நான் நீயானால ஒரு ஷோவில் பார்த்தேன். ஒரு கை காலெல்லாம் ஒரு மாதிரி உடல் குறைபாடு கொண்ட ஒரு சின்ன குழந்தை. அந்த குழந்தைக்கு இருபத்தோரு வயசாயிடுச்சு. அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து அந்த அம்மா ஸ்கூலுக்கு தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் விட்டு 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 வேலை செய்யுது அப்படின்னு இந்த ஷோ முடிகிறப்ப இருபத்தோரு வயசு வரைக்கும் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த பா அந்த அம்மாவுக்கு வந்து எழுபது வயசாயிடுச்சு. அப்போ கோபிநாத் அவர்கள் கேட்குறாங்க, ஏம்மா அப்படின்ட்டு. அவன் அவன் காலில் நிற்கணும்ல, படித்தாதானே அவன் காலில் அவன் நிற்க முடியும். இந்த சொல்கிற அரசியலை எழுபது ஆண்டு காலம் பெரியாரும் தொடர்ந்து அரசியலும் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நம்ம ஜீனில், நம்மளுடைய பேச்சில், நம்மளுடைய குரலில், நம்ம டீ கடைகளில், நம்ம பத்திரிகைகளில் ஏதோ ஒரு விதத்தில் புகுத்திக்கிட்டே இருக்கு. நம்ம பேருக்கு பின்னாடி ஜாதியை போடாமல் இருக்கிறதே ஒரு அரசியல் தான் நான் நினைக்கிறேன். நீ என்ன ஜாதின்னு கேட்காம இருக்கிறதே ஒரு அரசியல் தான் நினைக்கிறேன். ஸோ ஏதோ ஒரு விதத்தில் இந்த இது ஒரு நுனி ஒரு புள்ளி இது இந்த வெப்சீரிஸ் நகர்த்தினாலே நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு அருமையான ஒரு ஒரு களத்தை பேசுவதற்கான, ஒரு சூழலை பேசுவதற்கான வாய்ப்பை எனக்கு வழங்கிய ராதிகா சரத்குமார் அவர்களுக்கும் சரத் சார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. சரத் சார் வந்து அவ்வளோ இழுத்து போட்டு செய்வாருன்றப்ப எனக்கு ரொம்ப நிஜமாகவே எனக்கு சரத் சாரோட தான் இந்த வெப்சீரிஸே பண்ணணும்னு நினச்சேன். அது பல காரணங்களால் முடியல. ஸோ அவ்வளோ சரத் சார் இழுத்து போட்டு ப்ராஜெக்ட் எல்லா ப்ராஜெக்ட்டும் நீங்கள் வந்து ரெண்டு வருடங்கிறது ஈஸியான ஒரு ஒர்க்கு தான். அதை தாண்டி இது நடந்துச்சு. அதை இழுத்துட்டு போனோம் நாங்கள். பாரதிராஜா சார் சொல்லுவார், டேரக்டருங்கிறவன் வந்து பனிமலையில் வந்து சறுக்குல நாய் இழுத்துட்டு போகிற மாதிரி நாக்கு தங்க ஓடிக்கிட்டே இருப்பான்னு சொல்லிட்டு அதை நாங்கள் மொத்தமாக தோலில் சுமந்து இழுத்துட்டு போனோம்.
இந்த வெப்சீரிஸ் ஓகே பண்ண ஜி நிறுவனத்திற்கு மனமார்ந்த நன்றி. சிஜு சார், நான் முதல்ல அவர்கிட்ட கதையை நரேட் பண்ணேன். நரேட் பண்ண உடனே ரொம்ப நல்லா இருக்கு பாலன் அப்படின்னு சொல்லி அதை என்கரேஜ் பண்ணாங்க. அது பிறகு கௌஷிக், அப்புறம் முக்கியமாக கலை, இந்த மூணு பேரும் தான் இந்த வெப்சீரிஸ்க்கான பேக் கிரிட்டிக் விமர்சனம் அப்படின்னு தொடர்ந்து அதை வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க மூணு பேருக்கும் சிஜு சார் இங்கே வரல, சிஜு சாருக்கு மனமார்ந்த நன்றி. அவ்வளோ என்கரேஜிங்கான வார்த்தைகளாக இருக்கும். இவ்வளோ பொலிட்டிக்கலான ஒரு விஷயத்த வேற ஓடிடியில் பண்ணியிருக்க முடியுமான்னு கூட எனக்கு தெரியல. அதை வந்து அவர் தைரியமாக வந்து அங்கீகரித்தார். அப்புறம் என்னுடைய கேஸ்டிங் பல விஷயங்களை அவர் அங்கீகரித்தார். ஈவன் கௌஷிக் ஷூட்டிங் வந்து என்கரேஜ் பண்ணுவார், சரியாக இருக்குன்னு சொல்லுவார். பல விஷயங்கள் சொல்லலாம். கலை ஒரு ஏடி மாதிரி கலை வந்து இந்த வெப்சீரிஸ் முழுக்க வேலை பார்த்தாரு. இ ராம்தாஸ் சாரோட பையன், பியூட்டிஃபுல்லான ஒரு பையன். ஸோ மூணு பேரும் ரொம்ப அவங்களுக்கு நன்றி. அப்புறம் ரேடன் சுபா வெங்கட் மேம் இங்கே வந்திருக்காங்களான்னு தெரில. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் என் கூட ரொம்ப பாடுபட்டாங்க. என் கோபம் எல்லாத்தையும் நான் அவங்ககிட்ட தான் காமிப்பேன். ரொம்ப இந்த இந்த இதனுடைய ஆரம்பத்திலிருந்து அவங்க கூடவே இருந்தாங்க. Thanks madam. அப்புறம் நிஜமாவே ரேடனுடைய வாரிசாக நான் நினைக்கிறேன் பூஜா சரத்குமார் அவர்களை. அவ்வளோ ரெண்டு மணி மூணு மணி நாலு மணி சளைக்கவே மாட்டாங்க. ஃபோன் எடுத்தால் வைக்கவே மாட்டாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஐயோ வைங்க அப்படின்னு அழ வேண்டியிருக்கும். ஸோ பூஜா, அப்புறம் கிருஷ்ணா, கோவமே படாத மனுஷன். கோவம்னா என்னன்னே தெரியாது. நிஜமாவே கிருஷ்ணாவுடைய அந்த குணாதிசயத்துக்கு கிருஷ்ணா இன்னும் வெகு தூரம் போகக்கூடிய ஒரு சக்தி அவருக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன். யாரு கூட எந்த சண்டையும் இல்லைங்க ஒரு ப்ராஜெக்டில். அப்படி ஒரு மனுஷன் ப்ரொடக்ஷனில் இருக்க முடியுமான்னா அது கிருஷ்ணா தான். I love Krishna அப்படி நான் சொல்ல முடியும். ஸோ அடுத்து என்னுடைய கேமராமேன் என்னுடைய பிரபாகர் சார் சொல்லணும். எப்பயுமே என் கூட ஒரு பலமாக இருந்து இந்த வெப்சீரிஸ் அன்றைக்கி ஆன் ஆகிற வரைக்கும் என் கூட இருக்கிற பிரபாகர் சாருக்கு நன்றி. அப்புறம் வைடாங்கல் ரவிசங்கர் சார், அவர் அவர் எடுத்த படங்கள் தெரியும், எல்லாமே தெரியும். இந்த இதில் வந்து அவரை போட்டு வெஸ்ட் பெங்கால்லேருந்து ஜார்க்கண்ட்லேருந்து இழுத்துட்டு ஓடிட்டோம். என்னோட ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு கூட ராத்திரி பகலமாக இழுத்துட்டு ஓடணும் வைடாங்கல் ரவிசங்கர் சார் நன்றி. இதே அளவுக்கு இதுக்கு ஒரு அடிஷ்னல் ஃபோட்டோகிராஃபி பண்ண Santhanam is a wonderful cameraman. மேடைக்கு சந்தானத்தை அழைக்கிறேன், please bless them. So I think additional ஃபோட்டோகிராஃபியாக west பெங்கால்லாம் தனியாக என் கூட வந்து ஷூட் பண்ண சந்தானம்.
சந்தானத்துக்கு நன்றி. அப்புறம் ஆர்ட் டைரக்டர் சசி, பட்ஜெட்டே இல்லை சார், பட்ஜெட்டே இல்லைன்னு புலம்பிகிட்டே இருப்பார். ஆனால் காலையில் எல்லாமே தலைமைச் செயலகமே ரெடி ஆயிரும். சசிக்கு நன்றி. அப்புறம் ஜெயமோகனுக்கு நன்றி. அப்புறம் என்னுடைய டைலாக் ரைட்டர்ஸ் புதிய பருதி, ஒரு ஒண்டர்ஃபுல் டைலாக் ரைட்டர். நீங்கள் பார்க்குற டைலாக்ல அவ்வளோ அழகாக இருந்துச்சுன்னா அது காரணம் அவர் தான். அப்புறம் வந்து பரணிகிரி, அப்புறம் வந்து ஜீவா அவர்கள். அப்புறம் நான் என்னுடைய டீமை வந்து நான் மேடைக்கு கூப்பிடணும் ப்ளீஸ். என்னுடைய ஏடிஸ் புவன், விக்கி, ராம், பிரதீப், கார்த்தி, ப்ளீஸ். சத்தியமாக இவங்க இல்லைன்னா நான் இல்லை. ஏன்னா ஒரு ஃபிலிம்னா என்னன்னு நடக்குதுன்னு தெரியும். புவன், சத்தியமா சத்தியமா இவங்க இல்லைன்னா நான் இல்லை. ஏன்னா இந்த இந்த எபிசோடு இந்த எபிசோடில் எங்கே ஷூட் பண்ணுறோன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா எட்டு episode, five hour twenty minutes footage. Bhuvan, Vicky ரெண்டு பேரும் சார் இது இங்கேருந்து முடிக்கணும் சார், இது இங்கே முடிக்கணும் சார், இந்த முடிஞ்ச ட்ரெஸ் முடிச்சோன்னே அதை எடுத்துடலாம் சார். அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக கிட்டத்தட்ட மூன்றரை வருஷம் புவன்லாம் என் கூட இருந்து வெப்சீரிஸோடைய நுக நுகான்சஸ் எல்லாமே தெரிஞ்ச ஒரு புவன், விக்கி, கார்த்தி, அவன் வந்து பிரதீப். பிரதீப் வந்து இந்த படத்தில் இருக்கிற நிறைய கிராஃபிக்ஸை கிராஃபிக்ஸே பண்ணாமல் அவனே வீட்டில் வச்சு கிராஃபிக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து போட்ட ஒருத்தன். பட்ஜெட்டில் இடம் சொல்லுவேன், நான் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லி ஒருத்தன். ஸோ thanks guys, நீங்கள் இல்லைன்னா இல்லை. ஸோ thank you, உங்களால் தான் இந்த வெப் சீரிஸ் சாத்தியமாச்சு எனக்கு. So thank you, thank you Bhuvan, thank you, thank you. உங்க எல்லாருமே நல்ல டைரக்டராக வர்றதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்காங்க. என் கையில் காசு இல்லை இருந்தேன்னா புவனை நான் ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு படம் பண்ணுவேன். அந்த அளவுக்கு well talented Vicky, every one also. Thank you guys. அப்புறம் பட்னம் ரசீத் அவர் இந்த படத்தில் இருக்கிற கிஷோர் அவர்களுக்கு வந்து இந்த கெட்டப் வரைஞ்சா சரியாக இருக்கும் அப்படின்னு அந்த கெட்டப் வரைஞ்சி கொடுத்தார். நான் கிஷோரை வச்சு டெஸ்ட் ஷூட் எடுக்கிறப்ப அதை நான் பார்த்தேன், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அது வந்து படத்தில் உங்களுக்கு தெரியும். ஸோ எனக்கு அப்படி ஒரு கெட்டப் வந்த பிறகு தான் என்ன என்னால் நம்ப முடிஞ்சிச்சு அவர் ஒரு அருணாச்சலம் சிஎம்மா, அது அவருக்கு நன்றி. ப்ளஸ் லிரிக் ரைட்டர்ஸ், ஆக்ஷன் பண்ணவங்க, அசோசியேட் டைரக்டர் அமல் வரல, பாரதி வரல, அவங்களுக்கு என்னோட நன்றி. Ramesh, one of the second டைரக்டராக வேலை பார்த்த ரமேஷ், நாகராஜ் டிஸ்கஷன் வந்த நரேஷ், எல்லாருக்கும் நன்றி. ஒட்டுமொத்தமாக நன்றி. உங்களுக்கு இந்த சீரியஸ் பிடிச்சிருந்தா உங்கள் அனைவருக்கும் நன்றி. அப்புறம் என்னுடைய ஆர்டிஸ்ட் ஒருத்தர் கூட விடாமல் Music director, yes music director Ghibran அவர்களுக்கு மிக்க நன்றி. அடிஷ்னல் மியூசிக் பண்ண சைமன் அவர்களுக்கு நன்றி. ஸோ எட்டு எபிசோடுக்கு ரீரெக்கார்டிங் பண்ணுறது, இது இல்லாமல் சாங்ஸ் வேறு வேணும்னு அடம்பிடிச்சு வாங்கி அப்படின்னு ஒரு ஒரு படம் மாதிரியே ட்ரீட் பண்ணணும்னு நினச்சேன். அப்படி ஒரு கேரக்டரும் மாயா வந்துச்சு. ஸோ அதையும் நான் பண்ணேன். அதுக்கு பிறகு ஆர்டிஸ்ட் சொல்லலாம், கிஷோர் சார் ஸோ ஒண்டர்ஃபுல். அவர் வந்து பிரமாதமாக படுத்திருக்காரு. அவர் இங்கே வரல, அவர் ஒரு தனி மனிதர். இன்னும் கிஷோர் சார் பற்றி சொன்னாங்க, மேனேஜர்லாம் எதுவுமே இல்லைன்ட்டு. இன்னொரு அவரை பற்றி ஒரு நல்ல தகவல், ஒரு அசிஸ்டன்ட் இல்லாமல் கூட ஷூட்டிங் வருவார். ஷூட்டிங்கில் வந்து ஒரு டச்சப் எதுவுமே வச்சுக்க மாட்டார். சாப்பாடு வேணும்னா அவரே போய் ப்ரொடக்ஷன்ஸ்லாம் வரிசையில் நிற்கிற பிளேட்டில் தட்டு எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுவார். ஷூட்டிங் வரணும்னா ஒரு ஆட்டோ பிடிச்சி வருவார், ஆட்டோ பிடிச்சி போவார். இப்படி ஒருத்தரை பார்த்ததே இல்லை. பியூட்டிஃபுல். அவரோட ஆத்மா வெரி குட். அவர் அவர் பன்னெண்டரை மணிக்கு நான் ஷூட்டிங் எடுத்திருந்தா கூட முகத்தில் அப்படியே சந்தோஷம் இருக்கும், எரிச்சலே இருக்காது, என் மேலே கோவமே வராது. எப்படி சார் இப்படி மூஞ்ச வச்சுக்கிறீங்க அப்படின்னு, ஆர்டிஸ்டாக இருக்கிறது தான் அப்படின்னு சொல்லுவார். சிரிப்பாக வரும். Thanks Kishore sir, நீங்கள் வரல. ஆனால் ஒவ்வொரு நாளும் சீன் எடிட் பண்ணுறப்ப திருப்பி திருப்பி சீனை பார்க்குறப்ப நான் வந்து என் காட்சி உண்மையாக வந்தது. ஏன்னா ஒரு பொலிட்டிக்கல் வெப்சீரிஸ் பண்ணுறப்ப என் வாழ்க்கைக்குள்ளே அது தெரியாது, ஆனால் அது ரொம்ப உண்மையாக இருக்கும். அதை உண்மையாக்குன கிஷோர் சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஸ்ரேயா, நான் வந்து இந்த கொற்றவை துர்கா சக்தி இந்த ரோல் வந்தோடனே அவங்க பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஏன்னா வெயிலில் வந்து ஒரு மூணு நாள் தான் என் படத்தில் வெயிலில் நடிச்சுட்டு போனாங்க. அவங்கள்ட்ட ஒரு பத்து வாரத்துக்கு மேலே பேசியிருக்க மாட்டேன் வெயில் நேரத்தில். ஏன்னா எஸ்எஸ் மியூசிக்கில் அவங்கள பார்த்து ஒரு சின்ன பயம் எனக்கு எப்பயுமே இருக்கும். ஸோ அதனால் மூணு வாரத்தை கூட பேச மாட்டேன். நான் திருப்பி எடிட் பண்ணி அதை பார்க்குறப்ப எங்கள் ஊர் பாண்டியம்மாவா அவங்க வாழ்ந்துருந்தாங்க. அது பிறகு தொடர்ந்து அவங்க அவங்களுக்கு அவார்டு கிடச்சிச்சு அந்த படத்தில். தொடர்ந்து அவங்க கூட பேசிகிட்டே இருந்தேன். எனக்கு வந்து இந்த கொற்றவையாக யோசிக்கிறப்ப, ஒரு பொண்ணுக்கு அம்மாவாக யோசிக்கிறப்ப, ஒரு இன்டெலிஜென்ட் உமன் நான் போர்ட்ரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். லிட்ரேச்சர் தெரிகிற, அரசியல் தெரிகிற, உண்மையிலேயே அரசியலினுடைய அந்த அந்த கடைசி தீயிலிருந்து கிளம்பி வந்த ஒரு கொற்றவையாக நான் நினச்சேன். அப்படி ஒருத்தவங்க வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அவங்க அவங்களுடைய ஃபிட்னஸ் ஆகட்டும் பிரமாதமாக இருக்கும். என்ன ஆறு மணிக்கு விடுறோம்னு சொல்லி ஒன்பது மணி வரைக்கும் ஷூட் பண்ணால் துப்பாக்கி எடுத்து சுற்றுவேன்னு மிரட்டுவாங்க. அது ஒன்று தான் பயமாக இருக்கும். Thanks thanks Shreya ma'am. Bharath sir, வெயிலிருந்து எனக்கு பெரிய நட்பு இருக்குது. கெஸ்ட் ரோல் வேணும்னு கேட்டால் கூட அரவானில் பண்ணாங்க. ஸோ இதில் ஒரு ரோல் இருக்குது சார் சொன்னேன். பாலன் உங்க கூட வர்றேன் நான், எதுன்னு நீ சொல்ல தேவையில்ல, ஷூட்டிங் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு பேரன்பு இருக்குது பரத் சார்கிட்ட. சந்தான பாரதி சார், சத்தியமாக சொல்கிறேன், வேற ஒரு ஆக்டர் தான் அதில் நடிக்கணும்னு நான் நினச்சேன். அவர் பேரை தான் நான் ஓகே பண்ணேன் ஜீல. ஆனால் நான் நினச்சேன், அந்த ஆக்டர் நடித்தாருன்னா கெட்டவனாயிரும் அந்த ரோல், ஆனால் நல்லவனா தெரியணும், யார் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். அப்போ தான் சுழல் பார்த்தேன், விக்ரம் பார்த்தேன். சந்தான பாரதி சார் நடித்தா அந்த கேரக்டர் இன்னோசண்ட்டாக மாறிடும். எந்த அரசியல் ஆசையும் இல்லாத, தோழன் மீது அன்பு கொண்ட அந்த நூறு எழுபது வருஷம் பழமை கொண்ட அந்த அந்த அதை வந்து பியூட்டிஃபுல்லாக பண்ணிட்டார், பிரமாதமாக பண்ணிட்டார். நான் வந்து அதை ஷூட் பண்ணி முடிச்ச உடனே சாருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், சார் பிரமாதமாக வந்திருக்கு. அந்த அந்த பேசுகிற சீனை ஒரு பன்னெண்டு பக்கம் டைலாக் எழுதிருந்தோம். என்னால் முடியாதியா அப்படின்னு. சார் நீங்கள் என்ன பேசுவீங்களோ பேசுங்க சார் அப்படின்னு சொன்னேன். அவ்வளோ அருமையாக ஒரு ஆணும் ஆணும் எழுபது வயசுல கட்டி பிடிக்கிறதுல ஒரு அன்பு சுரக்குமா அப்படின்னா எனக்கு தெரியல, எழுதிட்டேன். ஆனால் ஸ்க்ரீனில் கிஷோரும் இவரும் கட்டி பிடிக்கிறப்ப கண் கலந்துச்சு, அன்பு சுரந்துச்சு. ஸோ அந்த அன்பை ஒரு முகம் கொண்டு வர முடியும்னா இன்னும் அந்த கள்ளங்கபடம் இல்லாத சந்தானம் பாரதி சாரை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். Thanks sir. Niroop ஒரு ஹீரோவாக வந்துடணும், ஒரு ஹீரோவாக ஒரு படம் பண்ணிடணும்னு நினைக்கிற நேரத்தில் பிரபாகர் சார் சொன்னதுக்காக வந்து நான் என்ன வேணால் பண்ணுறேன் சார் அப்படின்னு ஒரு பியூட்டிஃபுல்லான ரோலை. சில நாள்லாம் ஷூட்டிங் முடியிற வரைக்கும் நிரூப் வந்தாரா வரலையான்னு எனக்கு தெரியாது. பேக்கப் பண்ண பிறகு நிரூப் சார் நான் காலையிலேருந்து வெயிட் பண்ணுறேன், ஐயோ சாரி நிரூப்னு கெஞ்சேன். சார் சினிமானா இப்படி தான் சார் நடக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட நிரூப் நன்றி. கவிதா பாரதி சார் நல்ல நண்பர் ஆகிட்டார் இந்த காலத்தில். சின்ன ரோல் தான், ஆனால் ரொம்ப உண்மையாக அழகாக பியூட்டிஃபுல்லாக பண்ணுறவர். நிறைய பொலிட்டிக்கல் கருத்துக்களை டெய்லி ஃபேஸ்புக்கில் எழுதிட்டு இருக்காரு. அது சீக்கிரம் அவருக்கு நிஜமாகட்டும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ரவி எடிட்டர், என்னுடைய அநீதி படத்தில் நான் ஒரு எடிட்டராக இன்ட்ரடியூஸ் பண்ணேன். கிட்டத்தட்ட இந்த மூணு வருஷம் இந்த வெப்சீரிஸை மட்டும் ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் தடவை எடிட் பண்ணியிருப்போம். இந்த இருபத்தி ரெண்டாயிரம் தடவையும் எந்த மனஸ்லேகமும் இல்லாமல் என்னுடைய தொந்தரவை பொறுத்துக்கிட்டு அதை அவுட் போட்டு எடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய வேலை. ஆனால் அது ரொம்ப பிரமாதமாக பண்ண ரவிக்கு நன்றி. சாஜி சார், சாஜி சார் ரைட்டராக எனக்கு தெரியும், வெயிலில் இருந்து பியூட்டிஃபுல்லான ரைட்டர். ஆக்டராக மாறின பிறகும் தெரியும். ஆனால் அந்த இந்த படத்தில் ஒரு மூணு நாள் ஆனால் ஒரு நார்த் இந்தியன் பொலிட்டீஷியன் மாதிரி லுக்கு வேணும் அப்படின்னு சொன்னப்ப மூணு நாளில் கிட்டத்தட்ட பன்னெண்டு சீன் ஷூட் பண்ணோம். ஆனால் பிரமாதப்படுத்திட்டேன். சாஜி சார் வர்ற சீன்லாம் அப்படி அவர் பெர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், அவர் வந்து அதை கேரி பண்ணுற விதமாகட்டும், I think இது வரைக்கும் நடிச்சதில்லை Saji sir, this is the one the best உங்களுக்கு இது. Plus Siddharth Vipin, I love, அவ்வளோ காமெடியாக இருக்கும். அவர் டிவியில் எங்கே போனாலும் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவர் மியூசிக்கும் பிடிக்கும். ஷூட்டிங்கில் அவ்வளோ லவ்வபுளாக, சார் இப்போ இந்த எடுத்தோம்ல இதுக்கு ஒரு ரீ ரெக்கார்டிங் போட்டிருக்கேன் பார்க்குறீங்களா அப்படின்னு அந்த எடுத்த சீனுக்கு அப்போவே ரீ ரெக்கார்டிங் போட்டு என் ஸ்பாட்டில் காமிப்பார். ஸோ அவருக்கு நன்றி. பேர் விடுபட்டு போயிருந்தா அனைவரும் மன்னிக்கவும், யாராவது விடுபட்டு போயிருந்தா அனைவருக்கும் நன்றி. இது ஒரு ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக இந்த நிகழ்வு இந்த வெப்சீரிஸ் மாதிரி இருக்குது. இது உங்களுடைய ஆதரவால் மக்களிடம் போய் சென்று சேரும் நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். சரி சார், நான் ஆதித்ய மேனன் சாரை பற்றி சொல்லலை. So what a what a tremendous artist. நீங்கள் நம்ப மாட்டீங்க. நான் வந்து அந்த அந்த அவர் சீன் சீன் எல்லாமே ஹிந்தியில் ஷூட் பண்ணோம்.
அதை தமிழில் டப் பண்ணுவார், ஹிந்தியில் கரெக்ஷன் பண்ணுவார். அவர் என்ஜாய் பண்ணி நடிச்சார். ஒவ்வொரு தடவையும் கேள்வி கேட்பார். நானா பட்டேக்கர் தான் அப்படி கேள்வி கேட்பார்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது ஏன் இப்படி இருக்கணும், இது ஏன் இப்படி நான் நிற்கணும், இந்த கேரக்டர் இப்படி நிற்பானா நடப்பானா. ஆக்சுவலாக அவரோட நான் ஒர்க் பண்ணப்ப ரொம்ப அவர் சொல்கிற கரெக்ஷன்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நிஜமாவே நான் வந்து அவருடைய நிறைய ஆக்ஷன் படங்களை பார்த்துருக்கேன். ஆனால் இந்த டைமென்ஷனை ஆதித்ய மன்னன் சார்கிட்ட வந்து ஃபஸ்ட் டைம் நான் பார்த்துருக்கேன். அந்த கேரக்டர் ரொம்ப சிறப்பாக வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா எழுத்துல இருக்கிறத கொண்டு வந்ததில் ஆதித்ய மன்னன் சாரோட ரோல் வந்து பிரமாதம். So thanks Aditya Menon sir. இப்போ நிறைய நார்த் இந்தியாவில் ஷூட் பண்ணுறப்பெல்லாம் அவ்வளோ அழகாக கேரி பண்ணுவார். நாங்கள் லோகதாதோட ஒரிஜினல் மார்க்கெட்டில் ஷூட் பண்ணோம், ஹிடன் கேமராவில். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த மார்க்கெட்டில் முன்ன பின்ன நடந்துக்கிட்டே இருக்கணும். நான் வந்து என் அசிஸ்டன்ட் ரைட்டர் ஃபோனில் பண்ணி சொல்லுவேன், சார் காஸ்டியூம் சேஞ்ச் சொல்லிடுறேன். அப்படியே ரோட்டில் போய் ஒரு ஓரமாக காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டு மறுபடியும் நடக்கணும், மறுபடியும் நடக்கணும், மறுபடியும் நடக்கணும் இப்படின்னு அவ்வளோ ஹெல்ப் பண்ணி அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணி கொடுத்தாரு. Thanks Aditya sir.
அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் இவரின் உயரமும் உள்ளமும் பலமொழி தாண்டிய நடிப்பு ரசிகர்களால் பெரிதும் விரும்பும் ஆதித்யா மேனன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். சாரி, கொஞ்சம் லேட் ஆகிட்டேன். இப்போ தான் நான் வெளியூர்லேருந்து வந்தேன். டைரெக்டாக வந்ததும் சரி சேஞ்ச் பண்ணிட்டு ஓடி வரலான்னு வந்தேன். ஆனால் நம்ம டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன். அஹ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்கே நிற்கிறதுக்கு. நிறைய பேருக்கு தெரியாது, ராதிகா மேடமுக்கே தெரியுமான்னு தெரியல எனக்கு. பட்டு நான் முத முதல்ல தமிழில் டயலாக் பேசி ஒரு கேமரா ஃபேஸ் பண்ணியிருக்கேன்னா அது ரேடானுக்காக தான் பண்ணியிருந்தேன். தந்திரபூமின்னு ஒரு சீரியல் பண்ணியிருந்தேன் பல வருஷம் முன்னாடி. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே அந்த ஜெர்னி கண்டினியூ ஆச்சு. அஹ் பல வருஷத்துக்கு அப்புறம் இப்போ திருப்பி அவங்க கூட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது ரேடானுக்காக பண்ணுறதுக்காக. சரத் சார் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாரு ஒரு வாட்டி, இந்த மாதிரி இந்த கேரக்டர் ஒன்று இருக்கு, நீ பண்ணணும் அப்படின்னாரு. அப்புறம் பேசி எனக்கு வந்து வசந்த பாலன் சார் பண்ணுறாருன்னு தெரிஞ்சதும் அது டெஃபினட்டாக அது வந்து சூப்பராக இருக்குன்றது தான் தெரியும். ஸோ சந்தோஷமாக அக்செப்ட் பண்ணேன். என்ன பண்ண போறேன்றது வந்து டேட்டாலாம் தெரியல எனக்கு அந்த டைமில். பட் பண்ணி முடிச்சதும் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கு. ஏன்னா ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு இந்த சீரீஸை வந்து ரொம்ப நல்லா இருக்கு. என் கேரக்டர் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச நான் பண்ணியிருக்கிற ஒரு கேரக்டர். ஸோ I'm hoping நீங்கள் எல்லாரும் வந்து பார்த்து வந்து நல்ல பெரிய சக்ஸஸ் பண்ணி தரணும் எங்களுக்காக. And I like to thank everybody who was involved in the making of the movie. Thank you so much.
Thank you sir. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் சின்ன திரை பெரிய திரை என்று ரசிகர்கள் மனதில் புதிதாய் மலரும் நறுமலராய் தர்ஷா குப்தா அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இது ஜி ஃபைவோட என்னோட செகண்ட் வெப் சீரிஸ். ஸோ பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு சீரீஸில் நான் கமிட் ஆகியிருக்கேங்கிறது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. ஏன்னா நான் எதுவுமே கேட்கவே இல்லை. வசந்தபாலன் சார் அங்காடி தெருவிலேருந்தே நான் அவருக்கு ஒரு தீவிரமான ஒரு ஃபேன். ஸோ சார் டைரக்ஷன்னு சொல்லும் போதே நான் எதுவுமே கேட்கல. அது இல்லாமல் Radon production, Radhika ma'am, Sarathkumar sir. So இந்த ஒரு வாய்ப்பே எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்துச்சு. ஸோ இதில் வந்துட்டு பரத் சாருக்கு பேரா ஒரு போலீஸாக பண்ணியிருக்கேன். ஸோ இது ஜி ஃபைவ்ல ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஜி ஃபைவ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆஹ் கௌஷிக் சார், கிருஷ்ணா சார், அப்புறம் எல்லாருக்குமே வெரி தேங்க்ஃபுல். அப்புறம் எனக்கு சப்போர்ட்டாக இருந்த கேமராமேன் சார், மியூசிக் டைரக்டர், இங்கே இருக்க ஏடிஸ் எல்லாருமே எனக்கு அவ்வளோ ஒரு லவ் அண்ட் கேர், ஒரு ஹோம் மாதிரி ஃபீல் பண்ணேன். டேரக்டர் சார் கூட ஒர்க் பண்ணது ஒரு நிறையா விஷயங்கள் வந்து சார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். நிறையா ஆக்டிங்லேயே வந்து நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். So thank you sir and thank you for this opportunity. Thank you.
Thank you. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம்.